ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் கிருபை கொண்டு மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நான் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வரோம்ல. அதுல இன்னைக்கு இந்த மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று நபிகள் நாயகம் இறைவனும் நமக்கு நிறைய பட்டியல் தர்றாங்க. அந்த பட்டியலில் நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா நம்ம ஈஸியா சுவனம் சென்று விடலாம். இந்த உலகத்துல நம்ம பலவிதமான சிரமத்துக்கு உண்டு வாழ்வது யார், எதற்காக? இந்த உலகத்துல நம்ம நல்லா வாழ்ந்தோம்னா மறுமையில் இறைவன் நமக்கு சொர்க்கம் தருவான். அப்ப சிறந்த மனிதர்களா வாழ்ந்தோம்னா சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தருவான். அப்ப இந்த சிறந்த மனிதர்களை யாருன்னு நம்மளை உள்ளாக்கிட்டதுல யாருன்னு நம்ம எந்தெந்த நற்காரியங்கள்லாம் செய்யறது சிறந்த மனிதர்களின் பட்டியலில் நம்மளை சேர்க்குமோ அந்த பட்டியலை அறிந்து வைத்துக் கொண்டு அந்த சிறந்த மனிதர்களுக்குள் நம்மளை இணைத்துக் கொள்வதற்கு பார்த்தீங்களா, அது ஒரு கொடுத்து கொண்டோம்னா மறுமையில நமக்கு ஈஸியா வெற்றி அடைய முடியுங்க. அதுல அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, மனிதர்கள் நீங்க தான் இந்த சமுதாயத்திலே சிறந்த சமுதாயமா இருக்கீங்க. எதுக்கு சிறந்த சமுதாயமா இருக்கீங்க? நீங்க நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. அப்ப நன்மை ஏவி தீமையை தடுப்பது ஒரு சிறந்த சமுதாயம். அந்த சமுதாயத்துக்குள்ள நம்ம இருந்தோம்னா நம்மளும் சிறந்த மனிதர்கள் ஆக கூடுங்க. ஆக நம்ம எப்ப எல்லாம் நம்ம தீமையை காண்கிறோமோ அப்ப எல்லாம் தடுக்கிறது வந்து நமக்கு ஒரு பலனா இருக்கும். மறுமையில நம்ம வெற்றி அடைவதற்கு சிறந்த மனிதர்கள்ல ஒருத்தர்கள் ஆகி நம்ம வெற்றி அடைவதற்கு ஒரு பயனுள்ளதா இருக்குங்க. அடுத்தபடியா அல்லாஹ் குர்ஆன்ல நன்மை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு சிறு கூட்டம் உங்களுள் இருந்து கொண்டே இருக்கணும்னு சொல்றான். அப்ப அது பெரிய சமூகமா இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல, சின்ன சமூகமா தான் இருக்கும். எப்படி அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், நீங்க வந்து நன்மை ஏவி தீமையை தடுப்பீங்க, அதுல ஒரு சின்ன கூட்டமா தான் இருப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆக நம்ம இந்த சின்ன கூட்டமா இருந்தாலும் நமக்கு அதுல வந்து கேர் கிடையாது. எந்த விதமான கவனத்தையும் செலுத்த பெரிய நிறைய பேர் பின்பற்றாங்களே, நம்ம சின்ன கூட்டமா இருக்கோமே, அந்த அச்சமெல்லாம் நமக்கு வர தேவையில்லை. அல்லாவே குர்ஆன்ல சின்ன சமுதாய சின்ன கூட்டமா தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்ட பிறகு வேற என்ன இருக்குது? அப்ப ஆக அதுலயும் நம்ம நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு சிறந்த சமுதாயமா நம்ம இருக்கணும். அடுத்தபடியா யார் உயிராலும் பொருளாலும், நபி அல்லாஹ்னு சொல்றாங்க, யாரோட உயிராலும் யாருடைய உயிரும் பொருளும் மற்றவங்களுக்கு வந்து தீங்கு இழைக்காம இருக்குதோ அவங்க வந்து மனிதர்களில் சிறந்தவருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகத்தை கேட்டாங்க, நான் ஒரு மனிதர் போய் கேட்கிறாரு, சிறந்த மனிதர் யார் என்று கேட்டதற்கு அல்லாவின் பாதையில் உயிராலும் பொருளாலும் போராடுகிற இறை நம்பிக்கையாளர் சொல்றாங்க. நம் உயிரை கொடுத்தும் நம் பொருளாதாரத்தை செலவு பண்ணியும் யார் இறைவனின் பாதையில் போராடுகிறோமோ அவர்களே இறை நம்பிக்கையில் சிறந்தவர் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகத்தை திருப்பி அந்த மனிதர் கேட்டாரு, பிறகு யாரு அப்படின்னு சொன்னோம்னா குழப்பமான சூழ்நிலை இருக்கு வரும் பார்த்தீங்களா, அதுல ஒரு மலை கணவாயில் இருந்து கொண்டு இறைவனை வழிபட்டவாறு தம்மால் மனிதர்களுக்கு தீங்கு வராமல் பார்த்துக் கொள்றான்ல, அவன்தான் மனிதர்களுக்கு சிறந்த மனிதர்கள் சிறந்தவன் சொல்றாங்க. ஆக நன்மை ஏவி தீமையை தடுக்கணும். யாரு உயிராலும் பொருளாலும் மற்றவங்களுக்கு தீங்கு இழைக்காம இருக்கணும். யாரு வந்து அந்த சக்தி படவில்லையோ அவங்களுக்கு துன்பம் தராம இருக்கணும். மனிதர்களுக்கு உதவியும் செய்யணும், மனிதர்களுக்கு தம்மால் இயன்ற துன்பமும் தராமல் இருப்பதுதான் சிறந்த மனிதர்களை நம்ம சேர்க்க முடியும். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்பாடுபட்டாவது இந்த உலகத்துல நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் கூட்டத்தில் நம்ம இணைத்து கொண்டு நம் உயிராலும் பொருளாலும் பிறர்களுக்கு தீங்கு இழைக்காம இருந்து இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து மரித்தோம்னா சிறந்த மனிதர்களில் சேர்ந்து நம்ம மறுமையில வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவாறு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.